நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். ஆண்டவர் ஆண்டவர் நம்ம என்ன பண்ணுவாரா? சூழ்ந்து கொள்ளுவாரா? அவர் உனக்கு பகலிலே வெயிலாகிலும் இரவு நிழலாகிலும் உனக்கு இருப்பார். ஆண்டவர் வந்து ஆண்டவனை பாதுகாப்பாரா? வந்து உனக்கு நிழலாக வந்து பாதுகாப்பார். எதையும் வந்து சேதப்படுத்தாதா சொல்றாரு. உன்னை சூழ்ந்து இருக்காரா என் தேவன். நீங்க எங்கே போனாலும் சொல்றானே வந்து சாத்தான வந்து நீர் அவன வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் என்ன போட்டீங்க? நீங்க வேலி போட்டீங்க, அதனால தான் உள்ளே போக முடியல. அப்ப தேவன் இன்றைக்கு உன் குடும்பத்தை சுற்றிலும் ஒரு வேலியை போட்டிருக்காரு. ஹல்லேலூயா. உன்னை பாதுகாக்கும்படியாக என் தேவன் வேலியை போட்டிருக்காரு உனக்கு வந்து. அது சொல்றாரு இங்க வந்து ஆண்டவன் சூழ்ந்திருக்கீங்க அப்பா. ஆண்டவர் நமக்கு சுத்தி அடைக்கலமா இருக்காரா வந்து எதுவுமே வராதபடிக்கு கர்த்தர் உன்னை பாதுகாக்கிறாரா வந்து. அந்த பாதுகாப்பு நமக்கு இல்லைன்னா நம்ம எப்பவோ நம்ம விழுந்திருப்போம் கீழே வந்து. ஹல்லேலூயா. துணையில்லா ஒரு மாட புறா போல் தவிக்கும் என்னை சேர்ந்திடவாரும், நாதனின் வருகை தாமதமானால் விழாமல் காத்திடுமே, என்னை விழாமல் கா நம்ம எப்பவோ விழுந்திருப்போமே நம்ம எல்லாரும் கூட. அவர் நம்ம பாதுகாக்கலன்னா கர்த்தாவே காருண்யம் என்னும் கேடகத்தினாலே என்னை சூழ்ந்திருக்கீங்கப்பா. என்னை வந்து எனக்கு ஏதோ ஒரு ஆபத்து வருது, என்னுடைய காருண்யம் என்னை காப்பாத்து ஆண்டவன் காருண்யம். கர்த்தர் என்னை பாதுகாக்க விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது, பறந்து காக்கும் பட்சியை போல என் தேவனை பாதுகாப்பாரா வந்து உன்னை பாதுகாப்பார். ஒவ்வொரு நாளும் உன்னை பாதுகாப்பார். தாவீது சொல்றாரு, நீ வருகையிலும் போகையிலும் கர்த்தர் உன்னை பாதுகாப்பார், உன் ஆத்துமாவை பாதுகாப்பார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிப்பு முப்பத்தி ரெண்டு பாருங்க, ஏழு பாருங்க, முப்பத்தி ரெண்டு ஏழு சங்கீதத்துல கூட முப்பத்தி ரெண்டு ஏழு பாருங்க. நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர், நீர் என்னை இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்களை என்னை சூழ்ந்து கொள்ளு. ஆண்டவர் இக்கட்டு வருது எனக்கு, வந்து ஒரு பிரச்சனை வருது ஆண்டவரே, ஒரு இக்கட்டு வருது எனக்கு வந்து ஒரு கஷ்டம் வருது, ஆனாலும் என்னை நீங்க பாதுகாக்கிறீங்க. ஹல்லேலூயா. ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை நான் நிக்கிறேன் ஆண்டவரே. நம்மளோட வாழ்க்கையில நீங்க எல்லாரும் சொல்லலாம், ஒரு இக்கட்டான நிலைமையில நான் நிக்கிறேன் ஆண்டவரே. அது யாருக்கு தெரியும்? யாருக்கு புரியும்? என் வேதனை யாருக்கு தெரியும்? என் வே- என்னுடைய கஷ்டம் யாருக்கு புரியும்? இன்னைக்கு யாரும் உன்னுடைய கஷ்டத்தை கேட்க யாரும் ஆயத்தமா எனக்கு இல்லை.
ஹல்லேலூயா. உன் பிரச்சனையை வந்து அவங்க கேட்கறதுக்கு ஆசைப்படல யாருமே. வந்து அழுவுறியா, தனியா உட்காந்து அழுவு, அவள் தான், அது உன்னோட லைஃப். அந்த ஆண்டவர் அப்படி கிடையாது. உன் இக்கட்டிலிருந்து உன்னை காப்பாற்றுவார். ஹல்லேலூயா. உன் இக்கட்டு அன்னைக்கு ஸ்தோத்திரம், ஒரு இக்கட்டான ஒரு நிலைமை தான். யாரு அந்த அம்மா, விபச்சார ஸ்திரீ, மரண தருவாய் தான், கடைசி வரைக்கும் போயிட்டாங்க. அவள் தான் எல்லாம் ரெடியா வச்சிருக்காங்க, கல்லு கையில வந்து சாகடிக்க போறாங்க. இப்போ வந்து அந்த அம்மாவுக்கு நல்லா தெரியும். அந்த நேரத்திலே இயேசு பார்வை அவள் மேல் பட்டது. எல்லாரும் கூட்டு வராங்க அவர்கிட்ட. ஏதோ அவங்கள வந்து அப்படியே நீதிமான்களை மாதிரியே காண்பிக்கும்படியாக அந்த அம்மா மட்டும்தான் தப்பு பண்ணாங்க, மற்ற யாருமே தப்பு செய்யாதபடியே வந்து நிக்கிறாங்க, சாவடிக்க போறேன்னு சொல்லிட்டு. ஹல்லேலூயா. இன்னைக்கு எந்த மனுஷன் ஆனாலும் மற்றவங்க குற்றப்படுத்தும் போது நம்மை நாம் யோசிக்கணும். வந்து நம்ம கரெக்டா இருக்கோமா, நம்ம கரெக்டா ரைட்டா இருக்கோமா யோசிச்சா நம்ம மற்றவங்க பத்தி நம்ம பேச மாட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து மனுஷனானவன் குறைவுள்ளவன். ஹல்லேலூயா. அவன் வாழ்க்கையிலே குறைவுள்ளவன் தான். நான் எப்போ ஒரு விஷயம் சொல்லி வந்து இன்னைக்கு எந்த மனுஷனை பத்தி நம்ம பேசினாலும் கூட நாளைக்கு அதே நிலைமையிலே கொண்டு வந்து கர்த்தர் நம்மை நிறுத்தி கேட்பார், ஹலோ எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. ஹல்லேலூயா. அதனால நம்மளோட வாழ்க்கையில கூட ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மனுஷங்க கேட்பாங்க போவாங்க, ஆனா ஆண்டவரோ உன்னை இக்கட்டிலிருந்து விலக்கி பாதுகாப்பார். நம்ம பிள்ளைகளோ நம்ம குடும்பத்தோ எங்கோ தூரமா இருக்கும். வேதம் சொல்லுகிறது, அவர் வார்த்தை அனுப்புவாரா, வார்த்தை அனுப்பி விடுதலையாக்குவாரா வந்து. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பைபிளில் கூட பாருங்க, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ. கர்த்தர் என்ன பண்றாரு? அவங்க நம்புறாங்க, அவர் இயேசுவை நம்புறாங்க, காப்பாத்துவாரு, காப்பாத்துவாரு நம்பிக்கை அவங்களுக்கு வந்து. உன் பிரச்சனை ஆண்டவருக்கு எம்மாத்திரம். ஹல்லேலூயா. நம்ம இதயங்கள் ஆராய்கிறது நம்ம தேவனங்க. ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே கூட இதை பார்க்கிறதான யாராகட்டும், இந்த சபைக்கு வந்த உங்கள் இதயத்தில் என்ன யோசிக்கிறீங்க ஆண்டவருக்கு தெரியுங்க. மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இதயங்களை ஆராய்கிறவர். நம்ம இன்னைக்கு வெளியே நம்ம சிரிக்கலாம், வெளியே பார்க்கும்போது நம்ம நல்லா தெரியலாம் வந்து, ஆனா நம்ம உள்ளத்தில் என்ன இருக்குன்னு ஆண்டவர் அறிவாருங்க.